நமஸ்தே என்னுடைய பேர் சண்முகம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள் அது ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஏன்னா என்னோடய நெருங்கி பழகின சகோதரர்கள் அவங்க வந்து பயங்கரவாதத்திற்கு பலியான ஒரு நாள் அதில் நானும் கூட இருந்தேன் அப்படிங்கும்போது எனக்கு வந்து இன்னும் நேரில் பார்த்த காட்சிகள் இன்னும் மறக்க முடியாது மிக அற்புதமான உறவுகள் அவங்களை நினச்சான இன்றைக்கும் எனக்கு வந்து மனசில் தூக்கம் வராது அவ்வளோ அற்புதமான மனிதர்கள் வந்து நான் கூட பழகியிருக்கிறேன் அவங்கள புரிஞ்சிட்ருக்கிறேன் அவங்க வந்து கூட என்னோடய பல மாதங்கள் பல ஆண்டுகள் நான் பழகியிருக்கேன் அற்புதமான காரியத்தர்கள் மிக தேசத்தினுடைய மேன்மைக்காக மாதிரி சமுதாயத்தினுடைய இந்து சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் அற்புதமாக தியாகத்தோடு பணியாற்றுனவங்க கூட ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சாரர்களாக எனக்கு மூத்தவங்க எல்லாருமே அற்புதமாக பணியாற்றுனவங்க அப்பேற்பட்டவங்க வந்து ஒரு நாளில் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு பலியானது அந்த நாள் ஆகஸ்ட் எட்டு அதில் அன்னைக்கு பரம பவித்திரமான பகவத் நமக்கு குருவாக இருக்கக்கூடிய பகவத் அன்றைக்கு ஸ்ரீ குரு பூஜை நாள் நாரதிகான சபாவில் சென்னையில் அதெல்லாம் நாங்கள் எல்லாரும் அன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு அன்றைக்கி திரும்பியிருக்கோம் திரும்பின அந்த சமயம் இந்த அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி உடனே இந்த சம்பவம் நடந்தது அதனால் பகவத் துவஜம் சொன்னாலே சமர்ப்பணத்துக்கும் தியாகத்துக்கும் வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னம் அது அன்னைக்கே இந்த மாதிரி தேசத்தினுடைய பணியில் அர்ப்பணமாக இருக்கிற பிரச்சாரகர்கள் அவங்க ஒரு ஆறு பேர் இதில் பலியானாங்க அவங்களோடு சேர்ந்து இந்து சகோதரர்கள் இயக்கத்தினுடைய பணியில் ஈடுபட்டிருந்த திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க பிரேம்குமார் மற்றவங்க எல்லாருமே கூட அதில் பலியானாங்க அதனால் அந்த நாள் அதனுடைய துயரமான ஒரு நினைவுகள் என்றைக்குமே மறக்க முடியாதனால எனக்கு வந்து அன்னைக்கு நிகழ்ச்சி ஒரு பக்கம் ஆனால் அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே இந்த சம்பவத்தினுடைய தொடர்ச்சி சொல்லலாம் காரணம் அது ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் எட்டு அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே இந்த சம்பவம் ஒரு ஆள் வந்தார் வந்து இந்த மாதிரி நான் வந்து சவுந்தரராஜன் என்னுடைய பேர் வந்து பேர் சொல்கிறாரு நான் வந்து வேலூர்லேருந்து நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த மாதிரி அங்கே அனுமன் சேனாவனுடைய பொறுப்பாளர் சாரி அப்போ வந்து அனுமன் சேனா ஆரம்பிக்கப்படல இப்போ அனுமன் சேனா அப்போ இந்து முன்னனுடைய நிர்வாகி ஸ்ரீ ஸ்ரீதரன் எஸ் வி ஸ்ரீதரன் அவர் கலந்து கொண்டிருந்தார் அதனால் அவருடைய பேச்சில் நாங்கள் ஈர்க்கப்பட்டோம் அதனால் எங்கள் பகுதியில் அதே மாதிரி கிருஷ்ணசேனா ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படி சொல்லி நாங்கள் ஆர்வமாக இருக்கோம் அதனால் அவர் எஸ்எஸ்ஐ நாங்கள் பார்க்கணும் அப்படி சொல்லி வந்தாங்க அந்த சந்திக்கணும்னு சொல்லி நான் சொன்னேன் எங்கிட்ட நேராக வந்தார் அவங்க இந்த மாதிரி நான் இப்போ காரணத்தில் இருந்தேன் நான் அரசனுடைய காரணத்தில் நம்ம சென்னை காலத்தில் இருந்தேன் நான் ஏன்னா நான் அங்கே சங்கத்தில் நான் அங்கே பிரச்சாரக்காரன் சமயத்தில் பணியாற்றி கொண்டிருந்ததுனால சென்னை கேரளத்துக்கும் வந்து வந்து போவேன் பணி சில காரணத்துக்காக அப்படி வந்த சமயத்தில் இந்த நபேர் எதேச்சியாக வந்தார் அப்போ இந்த மாதிரி நான் இவர் பார்க்கணும் அப்போ நீங்கள் இந்து முன்னணியோடைய பார்க்கணுன்னு சொன்னோன்னா அங்கே பக்கத்தில் தான் இந்து அலுவலகம் இருக்குது அங்கே போய் நீங்கள் பாருங்கள் இது அரசுடைய அலுவலகம்னு சொன்னேன் நான் அப்படிங்களா சரிங்கன்னு சொல்லிவிட்டு அவடனே போயிட்டார் நம்ம அலுவலகத்துக்கு பக்கத்தில் தான் அந்த இந்து முன்னோடிய அலுவலகம் ஆனது இருக்குது சேத்துப்பட்டில் எம்மி நாடு தெரியல அப்போது அங்கே போனார் அது போயிட்டதுக்கப்புறம் எனக்கு தெரியாது அவ்வளோதான் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அவர் போனார் போனதுக்கப்புறம் நான் மறுபடியும் அவர் போயிட்டு திருப்பி அவன் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி வர்றாரு வந்து இந்த மாதிரி அவர் பார்க்க போயிருந்தேன் நான் வந்து அவர் இல்லைங்க அப்படி சொல்கிறார் அதனால் நான் வந்து ஊருக்கு போகிறேன் நான் ஊருக்கு போயிட்டு நாலஞ்சு நாள் கழித்து மறுபடியும் வரேன் எப்போ சௌரியம்னு தெரிஞ்சால் என்ன சௌரியம் பார்த்துட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார் கையில் ஒரு பெட்டி இருந்துச்சு இது மட்டும் அன்னைக்கு பார்த்தது சந்தனம் போட்டு வச்சுட்டு ஆள் ரொம்ப நல்ல ஒரு ஹிந்து மாதிரியே இருந்தார் அதனால் விஷயம் பேசணுன்னா முடிஞ்சிது அதுக்கப்புறம் நாலஞ்சு நாள் கழித்து போகிறேன்னு சொன்னாலும் பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம குரு பூஜா முடிச்சுட்டு நான் நாங்களாம் காரியத்தில் வந்திருக்குறோம் அப்போ வந்து நான் உள்ளே போய் சாப்பிட்றக்கா போகிற சமயத்தில் பார்த்தா இவர் உட்கார்ட்டு இருந்தார் இந்த இளைஞர் அப்போது என்னப்பா நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னு கேட்டேன் நீங்கள் தான் நாலு நாள் ஊருக்கு போகிறேன்னு சொன்னிங்களே நாலு நாள் கழித்து தான் வரேன்னு சொன்னீங்க ஆனால் பார்த்தா இப்போ வந்திருக்கிறீங்க என்ன விஷயம் அப்படின்னா அது போனால் டைம் ஆயிரும் போல் இருக்குங்க அதனால் ஸ்ரீதரன் அவரை பார்த்துட்டே போயிடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன் அதனால தான் நான் வந்து சரி முடிச்சுட்டு போயிடலாம் வேலையை சந்திக்கிற வேலையை முடிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டு சரிப்பா வ வரக்க நேரம் பார்க்கும் இப்போ விழா முடிச்சலாம் வந்திருக்காங்க நீங்கள் அதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த மணி ஆஃபீஸ்க்கு போங்க நீங்கள் அங்கே போய் காத்துருங்க நீங்கள் அப்படி சொன்னேன் நான் சரின்னு சொல்லிட்டு அவர் போகிறக்கு வெளியே போகிறாரு போகிற மாதிரி இருந்துச்சு நான் வந்து சரி உள்ள அவசரம் கூப்பிட்டாங்க அதனால் நான் சாப்பிடணும் வேறு உள்ளே போகிறதுக்காக உள்ளே போயிட்டேன் நான் உள்ள பணம் நம்ம சகோதரில் இருந்தாங்க காசிநாதன் ஸ்ரீ தேசிகன்ஜி ராமசுப்ரமணியம் சேஷாதிரிஜி எல்லாம் சாப்பிட்டு கரெக்டாக அவங்க தட்டில் கழிவு வச்சுட்டு வெளியே வர்றாங்க வெளியே வச்சிருந்து நான் அங்கே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறேன் எங்கள் கூட இன்னும் சில பேரில் இருந்தாங்க ஸ்ரீ உத்தமராஜி இன்னும் சில பேரில் இருந்தாங்க அதே போல் உள்ள பண்டாரில் பார்த்திங்கன்னா அங்கே பண்டாரனுடைய பிரமுக் ஸ்ரீ புவலிங்கம் அவங்கெல்லாம் அந்த பண்டாரில் இருந்தாங்க இன்னும் சில தாய்மார்கள் சில பேர் இருந்தாங்க ஒரு சில பேர் இருந்தாங்க இன்னும் சில பேர் இன்னும் காரியத்தில் ஒரு இருந்தாங்க அப்போது நானே கூட இந்த உத்தமராஜி இன்னும் சில பேரில் இருந்தோம் உள்ளுக்குள்ளே சமையல் கட்டில் அதுக்கு சமையல் கட்டுங்கிறது நம்முடைய கேரளத்தில்ன்னே முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து பின்பக்கமாக இருக்கக்கூடிய பகுதி அங்கே உட்காந்து சாப்பிட உட்காந்தோம் உட்காந்த ஒரு தான் இருக்கும் அதுக்குள்ளே மிகப்பெரிய வெடி சத்தம் அந்த வெடி சத்தம் வந்தவுடனே என்ன நடந்ததுன்னு அனுமானிக்கிறதுக்குள்ளே எனக்கு முன்னாடி இருக்கிற அந்த மிகப்பெரிய பில்டிங் அப்படியே இடிஞ்சு விழுகுது அது பயங்கரமான காட்சி அது அதில் அடித்த அந்த அந்த அடியிலிருந்து நான் உட்காந்துட்ருக்குறேன் எனக்கு நேராக வந்து அந்த கல் ஒன்று வந்து பட்டுனுடைய முழங்காலில் அடிக்குது அடித்து நான் கீழே விழுந்துட்டேன் கீழே விழுந்து அந்த மரத்தினுடைய தூள்கள் அதெல்லாம் தாக்குது அப்புறம் காலு கை கல்லால் ஆடி பலமாக நடி விழுது அப்போது எனக்கும் எந்திரிக்கிறது சிரமமாக இருந்தது ஆனால் என்னென்னச்சி பார்த்தோன்னா ஒரு புழுதி மயமாக இருக்குது அந்த குண்டு வெடிப்புனால் என்ன நடந்து தெரியாதுன்னா வெடிப்பு ஒட்டுமொத்தமாக பில்டிங்கு கொலாப்ஸ் ஆகிருக்கு அப்போது முன்னாடி இருந்தெல்லாம் விழுந்த உடனே நாங்கள் சமையல் பக்கம் கட்டு பக்கமாக இன்னொரு வழி இருக்குது வெளியே போகிறதுக்கு குப்பையை கொண்டு போகிறதுக்கெல்லாம் போவாங்க அந்த மாதிரி அந்த வழி இருக்குது அந்த வழியாக தான் வெளியே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு டக்குன்னு இன்னும் கூட்டிருந்தவங்களோட சத்தம் போட்டேன் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அங்கே பதில் சொல்கிறக்கே யாருமே இல்லை என்ன காசுஜி தேசிய இஞ்சி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலுமே இல்லை அப்படியே மண்மேடாக முன்னாடி இருக்குது அப்போது வெளியில் இருந்த சில பேர்லாம் உடனே உதவி பண்ணுறேன் ஏன்னா குரு பூஜை முடிச்ச வந்துட்டுருக்குறாங்க ஓத்தராக வந்துட்டு இருந்தாங்க அதனால் எல்லாருமே காரியாலயத்தில் சத்தம் அப்படி சொன்ன ஏதோ பெரும் விபத்து ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பல பேர் உள்ள ரஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படி வந்தவங்க சில பேர் காப்பாற்றுறக்காக வர்றாங்க என்னையை வந்து நான் அடிப்பட்டு உட்காந்துட்டுருக்குறேன் டக்குன்னு என்னை நீங்கள் வாங்க முதல்ல வெளியே வாங்கன்னு சொல்லிவிட்டு கூப்பிட்டு போகிறாங்க பக்கத்தில் கூட்டிட்டு போய் வெளியில் இருக்கக்கூடிய அந்த இந்து மணி ஆஃபீஸ் பக்கத்தில் அவங்க உட்கார வைக்கிறாங்க நான் வெளியே திருப்பி பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா முன்னாடி ஒட்டுமொத்தமான அந்த நம்முடைய சக்தி காரியாலயம் மிக புனிதமான இடம் அது மண்மேடாக போயிருந்தது பயங்கரவாதத்துக்கு அன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சின்னமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயம் நாம் கேள்விப்பட்டதில்லை அது நம்முடைய அற்புதமான காரியாலயம் உருக்குலைஞ்சு போயிருந்தது என்ன நான் உள்ளே போய் பார்க்கறதுக்கு என் யாரை விடலை நீங்கள் முதல்ல வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிவிட்டு மற்றவங்கள் என்ன பண்ணாங்க காப்பாற்றுக்கு போனாங்க எங்கூட இப்போ உத்தமராஜி நம்ம மூத்த பிரச்சாரக் அவரும் சைடில் அவர் உட்காண்ட்ருந்துருந்தார் எங்கூட பக்கத்தில் இருந்தார் அதனால் அவரையும் காப்பாற்றி கொண்டு வந்தாங்க அவரும் வந்திருந்தார் எங்கள் கூட உட்கார்ந்தார் மற்றவங்களாம் என்னாச்சுன்னு தெரியாது ஒவ்வொருத்தரையாக காப்பாற்றுற ஒரு வேலையில் மற்ற சுயசேகர்களெலாம் ஈடுபட்டுருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்களாம் வெளியே ஊரில் வந்து விசாரிக்க வந்தாங்க விசாரிக்க வந்த சமயத்தில் ஒவ்வொருத்தரும் என்ன காப்பாற்றுற ஒரு பணி ஏன்னால் உள்ளே என்ன தெரியாது அதனால் என்ன நடந்தது யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக ஊத்தரை பார்க்க அந்த பார்க்குற ஒரு பணி நடந்துச்சு அதனால் இந்த சம்பவம் வந்து சில நிமிடங்களுக்குள்ளாக அந்த ஒட்டுமொத்தமான அந்த நம்ம சென்னை காராலயம் ஆர்எஸ்னுடைய இந்த சேவை பணிகளுடைய மையமாக இருந்த ஒரு அற்புதமான அந்த கோவில் அது உண்மையில் எங்களுக்கு எல்லாருக்குமே அது ஒரு கோவில் உயிரிழந்தது பதினோரு பேர் பதினோரு பேரில் நம்முடைய மூத்த பிரச்சார ஸ்ரீ காசிநாதன் அவர் தான் காரியாலயத்தினுடைய பிரமுகாக இருந்தார் அவருக்கு சகாவாக இருந்தவர் ஸ்ரீ தேசிகன் அதே போல் இன்னொருத்தர் நம்ம ராஜேந்திரன் சொல்லி அவர் இருந்தார் க காரியாலயத்துடைய பணிகள் செஞ்சுட்ருப்பாங்க அதே மாதிரி இன்னும்னுடைய பிரச்சாரக்காக இருந்தவர் ஸ்ரீ குமரி பாலன் அவர் அதே போல் நம்ம ராஜபாளையத்தை சேர்ந்தார் ஸ்ரீ ராமசுப்ரமணியம் அற்புதமான பிரச்சாரக்கு அதே மாதிரி நம்முடைய பாரதியில் இருந்த ஸ்ரீ சேஷாதிரிஜி இவங்க எல்லாருமே அற்புதமான பிரச்சாரகர்கள் இது தவிர மற்ற காரியக்கத்தர்கள் பிரேம்குமார்னு சொல்லிட்டு அவங்க இன்னொருத்தர் அவர் திருவள்ளூருக்காரர் அதே போல் இன்னும் சில ஸ்வயம் சேவர்கள் இருந்தாங்க அந்த திருவள்ளூர் சேர்ந்த சுயம் சேவகர்கள் அதில் பெண்கள்லாம் கூட ரெண்டு பேர் பலியானாங்க இப்படி மொத்தம் பதினோரு பேர் இதில் இருந்தாங்க காரணம் சொன்னோன்னா ஆர்எஸ்னுடைய வளர்ச்சி குறிப்பாக வந்து நமக்கு தெரியும் அப்போது ஸ்ரீ ராமர் கோயில் அந்த கர்சாவயல் நடந்து அதுக்கப்புறம் நம்முடைய தடை கூட நம்ம எடுத்தாச்சு அப்போ எடுத்ததுக்கப்புறம் தான் குரு எல்லாம் நடக்குது அப்போது ஆர்எஸ் வந்து தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கு சிறப்பான ஒரு பணி பண்ணிகிட்டு இருக்கு தேசத்துக்காக அப்படின்னு சொல்லிவிட்டு இதை கண்டு பல பேருக்கு பொறுக்க முடியல குறிப்பாக இந்த அடிப்படைவாதை குழுக்கள் இஸ்லாமிய அடிப்படை அடிப்படைவாதை குழுக்கள் அவங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி தேசிய சக்திகள் வளர்கிறது வந்து அவங்களுக்கு விரும்பலை அதன் காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு செயல் செய்யணும்னு சொல்லிட்டு எண்ணம் வந்திருக்கு குறிப்பாக இந்த மாதிரி வன்முறை மூலியமாக அவங்களுடைய இந்த நம்முடைய தேசிய சக்திகளை வந்து அச்சுறுத்தலை பார்க்கணும் அந்த வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான நோக்கம் அதுக்கு அவங்க தெரிஞ்ச அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வழி இந்த மாதிரி வன்முறை பாதை அதுக்காக செஞ்சுருக்கிறாங்க தமிழகத்தில் புதிய ஒரு விஷயம் இது இந்த மாதிரி ஒரு செயல்பாடு அதுக்கு முன்னாடி தெரியும் நம்ம ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட ஒரு செய்தி அதை மாதிரி பின்பற்றி அவர் மாதிரி ஒரு மந்திரியாக இருந்த ஆள் வந்து அவர் மேலே தாக்குதல் பண்ணுறதுக்கு எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி அதே மாதிரி இஸ்லாமிய தீவிரவாதிகள் செயல்பட முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு நிகழ்ச்சியாக இது இந்த கொடு கொடுஞ்செயல் நடந்தது அதனால் அந்த கற்பனை பண்ண முடியல நம்மளால் இந்த மாதிரி நடக்குமான்னு சொல்லிட்டு அதனால் இந்த மாதிரி பாதுகாப்பு தேவை மற்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக இருந்ததுனால நம்ம இப்படிலாம் ஒரு மிக பயங்கரமான ஒரு சம்பவமானது அன்றைக்கி நடந்தது பல வருடங்களாச்சு ஏன்னா நான் ரெண்டரை வருஷத்துக்கு மேலே பிரச்சாரக்காக அங்கே சென்னையில் இருந்தேன் தாம்பரம் பகுதியில் அதே போல் நம்ம டிவான் சொல்லக்கூடிய திருப்பூரூர் பகுதியில் நான் சங்க பிரச்சாரக்காக இருந்து வேலை இருந்தேன் அப்படி இருந்த பகுதி சமயத்தில் கடைசியெலாம் நான் சரி திரும்பவும் வீடு திரும்பலாம் அப்படி சொல்லிவிட்டு முடிவோடு இருந்த சமயத்தில் அந்த கடைசி கடைசி ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் எனக்கு ரொம்ப பழகருக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னு சொன்னால் ஸ்ரீ காசிநாதன்ஜின் தேசிகன்ஜி அவங்க மாதிரி ஒரு அற்புதமான மனிதர்களை வந்து நான் பழகறக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது ரொம்ப எளிமையாக இருப்பார் ரெண்டு பேருமே அதில் குறிப்பாக காசிநாதன்ஜி அதிகமாக பேச மாட்டார் ஆனால் மிகப்பெரிய புத்திசாலி அதே போல் ஸ்ரீ தேசிகன் நகைச்சுவையாக பேசுவார் பல விஷயங்கள் அவருக்குள்ள உடல் உபாதைகள் நிறையா இருந்தது ஆனால் அதெல்லாம் மீறி வந்து தேசத்துக்காக பணி செஞ்சிட்டு இருந்தாங்க அதேபோல் சேஷாதிரியா இருக்கட்டும் உத்தமராஜி இவங்கெல்லாம் ராமசுப்ரமணியம் ராமசுப்ரமணியன் அருமையான காரியகர்த்தா இவங்க எல்லாருமே அதே மாதிரி குமரி பாலன் சொல்லவே வேண்டியதில்லை இந்த முன்னணிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு வேலை செஞ்ச ஒரு ஆத்மா உழைப்பில் மிக அருமையான ஒரு சாதிச்சு காமிச்ச ஒரு ஆத்மா தான் ஸ்ரீ குமரி பாலன் அதேபோல் ராஜேந்திரன் இவங்க கூடலாம் அந்த ரெண்டு மூணு மாத காலம் கடைசியில் எனக்கு பார்த்திங்கன்னா சகசிக்ஷாவிற்காக முடிஞ்சது அதுக்கு முன்னாடியே வாய்ப்பு என்னென்னு சொன்னேன்னா இவங்க கூட பழகறக்கு ஒரு வாய்ப்பு அந்த எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போல்லாம் நான் வந்து பழகி பேசிகிட்ருப்பேன் குறிப்பாக இரவு நேரத்தில் வந்து ரிலாக்ஸ்டாக பேசிகிட்டு இருப்போம் என்னோட இன்னொரு பிரச்சாரக்கு இருந்தார் ஸ்ரீ சுந்தராம்ஜி இவங்க எல்லாருமே நாங்கள்லாம் அதுக்கு பைடெக்காக இருக்கட்டும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னோன்னா நாங்கள் சந்திப்போம் அப்படி வர இவங்க கூட பழகும்போது இவங்களுடைய உயர்மான குணம் நான் பார்க்க முடிஞ்சுது அப்போது இந்த சம்பவத்தில் இந்த மாதிரி அற்புதமான மனிதர்களை வந்து இழந்தது வந்து எனக்கு தாங்க முடியல அது இன்னைக்கு நினச்சாலும் ஏன்னா அந்த மாதிரி ஒரு காரியத்தை உருவாக்குறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டுருக்குறோம் காசிநாதன்ஜி அவர் பேசுறதுக்கு அப்புறம் தான் அந்த அவரோட பேர் தான் இந்த நம்முடைய அலுவலகத்துக்குடி காசி அப்படின்னு பேர் வச்சோம் நாம அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அதே மாதிரி ஸ்ரீ தேசிகன் மிக பாரம்பரியமான ஒரு குடும்பத்தில் இருந்து வைணவ சம்பிரதாயத்தில் அவங்க அப்பா இருந்தாங்க ஆனால் அப்படிப்பட்ட இருந்தவர் தர்மத்துக்காக வந்து நான் நேரடியாக வேலை செய்யணும் அப்படி சொல்லிவிட்டு ஒரு நல்ல முடிவெடுத்து தர்மத்துக்காக வேலை ஈரோடில் வேலை பண்ணாங்க அதுக்கப்புறம் சென்னையில் வந்து தங்கியிருந்தாங்க உடல் பிரச்சனை சரி பண்ணுங்கிறதுக்காக இவங்க உடலில் பழகிற சமயத்தில் அவங்களுடைய பல பசுமையான நினைவுகள் என்னை விட்டு போகலை அதனால் இந்த விஷயத்தில் மீண்டு வர்றது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது ஏன்னா கண்ணு முன்னாடியே அடிக்க நடந்த ஒரு கொடூரம் இப்போ தான் இருந்தோம் இருந்தோம் யார் வச்சாங்கன்னு தெரியாது சம்பவம் வந்து நடந்துருச்சு நமக்கு முடியல அந்த கொடூரம் வந்து பல ஆண்டுகள் நினைவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னும் இந்த சமுதாய பணியில் நீங்கள் ஈடுபட்டுருக்கீங்களா என்றைக்கும் ஈடுபட்டுருக்குறேன் இது உங்களுக்கு அச்சுறுத்தலா இப்போ நடந்திருக்கு இன்னும் நீங்கள் ஈடுபட்டுருக்கீங்க இல்லைங்களே இல்லை அது நமக்கு பழகி போச்சு இன்னும் அதில் ஒன்றும் தர்மத்துக்காக வேலை செய்யும் தேசத்துக்காக வேலை செய்கிறோம் சங்கம் அப்படின்னு சொன்னாலே வந்து தியாகத்துக்கு தான் நம்ம இருக்கிறோம் முக்க முக்கியமாக நமக்கு முன்னோடியாக நிறைய பேர் இந்த மாதிரி சங்கத்தை சமுதாய பணிக்காக சங்க பணிக்காக தேசப்பணிக்காக எவ்வளோ உயரமான இடத்த போயிருக்கிறாங்க அந்த இடத்துலேருந்து தியாகம் பண்ணியிருக்கிறாங்க இந்த உதாரணம் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது அச்சுறுத்தலாம் நம்ம பெரிய விஷயமாக நினை இல்லை எடுத்தாங்கன்னா தேசப்பணிக்கு வேலை செய்யவே முடியாது ஏன்னா சங்கமே அப்படி தான் ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு அற்பொழுமா விஷயம் அதுதான் முக்கியம் அந்த குண்டு வெடிக்கிற காரணமாக இருந்தால் ஹைதர் அலி அலி குறிப்பாக அந்த இமாமலி தான் வந்தது முக்கியமாக வந்ததில் ஸோ அவர் வந்து இதில் எக்ஸ்பர்ட் இந்த மாதிரி வெடிகுண்டு அப்படிங்கிற பின்னாடி தெரிஞ்சுக்க முடிஞ்சது அதில் ஹைதர் அலி சவுந்தரராஜன் அப்படிங்கிற இந்துவாய் இருந்து மதாமாரிய ஆள் மேலூரில் முதரி பக்கம் இருக்கக்கூடிய மேலூரை சேர்ந்த நபர்கள் அங்கே ஏற்கனவே இதெல்லாம் பயிற்சியெல்லாம் பண்ணி சோதனையெல்லாம் பண்ணி பார்த்துருக்குறாங்க அதுக்கு பின்னாடி நம்ம இடத்துல வந்து நேரடியாக அதை வெடிக்க வச்சுருக்குறாங்க அப்படின்னு தகவலாம் தெரிஞ்சுது போதெல்லாம் என்ன சொல்கிறது இடம்லாம் கேட்டேன் முன்னாடி கேட்டேன் எங்கேப்பா இருக்கீங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க நான் அந்தம்பாகத்தில் இருக்கிறேன் எல்லாம் அட்ரஸில் கொடுத்தாங்க அதனால சம்பவம் நடந்ததுக்கப்புறம் என்ன ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நானும் நம்ம ஸ்ரீ ஜெயமனுஜி சேர்ந்து அந்த கொடுத்த அட்ரஸ் வந்து சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறதுக்காக போய் பார்த்தோம் அந்த பக்கத்தில் அது போலியான முகவரியும் தெரிஞ்சுது அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் இப்போ காவல்துறையை சேர்ந்தவங்கெல்லாம் மெல்லமா உள்ள விசாரணை பண்ணுறாங்க அப்போது எங்கிட்ட யார் பேசினாங்களோ அந்த நபர் தான் குண்டு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஏன்னா பெட்டி கொண்டு வந்தார் ஸோ அந்த பெட்டியில் ஷூட் கேஸில் இருந்து தான் பாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயமான தெரிஞ்சது அதனால் இது இதுக்கு பின்னாடி அந்த நமக்கு என்னென்ன காவல்துறையினுடைய விசாரணைக்கு என்ன தேவை இருக்கோ தகவல்கள் என்னால் முடிஞ்சுமோ அதில் சொல்லியிருக்கிறோம் அதுக்கப்புறம் அந்த விசாரணைக்கில் காவல்துறையோட விசாரணையில் என்னுடைய ஒரு நானும் ஒரு சாட்சியாக சேர்க்கப்பட்டேன் இதுக்கு பின்னாடி தெரியும் நம்ம எல்லாருக்குமே இந்த இமாமலி அவர் வந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுற சமயத்தில் மதுரையில் அதுக்கப்புறம் ஒரு என்கவுண்டரில் அவர் பலியாகிறாரு அப்படிங்கிற தகவலை பின்னாடி நமக்கு தெரியும் அதுக்கப்புறம் இவர் பாஷா அவங்கெல்லாம் இன்னும் விடுவிக்கப்பட்டாங்க சில பேர் எல்லாம் நடந்துச்சு வழக்கில் மொத்தம் அக்யூஸ்டே பதினோரு பேர் இருந்தாங்க அதில் பழனி பாபா இன்னும் சில பேரில் இறந்துருக்காங்க அப்படிலாம் இருந்திருக்கு ஆனால் கூட இந்த வழக்கில் இத்தனை பதினோரு பேர் அர்ப்பணமான தேசத்துக்காக அர்ப்பணமான இந்த வீரர்கள் இவங்க எல்லாருமே அவங்களுடைய சாவுக்கு அவங்களுடைய பலிதானமானதுக்கு பதில் என்ன இன்னும் பார்க்கணும் இன்னும் முடிவாகலை அப்படியே இருக்குது அந்த வழக்கு இது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் அதனால் சரியான ஒரு தீர்ப்பு வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம் இதுக்கு தீர்வு வரணும் இந்த தீர்வு வர்றது வந்து ஏன்னா இதுக்கு தெரியும் நம்மளுக்கு மும்பைலேயும் பிளாஸ்ட் நடந்தது தொடர்ந்து இந்த மாதிரி செயல்கள் அதுக்கப்புறம் நாடு முழுக்க இஸ்லாமிய தீவிரவாதிகளால் அந்த பயங்கரவாதம் வந்து தன்னுடைய காட்சியில் காமிச்சிட்டே இருக்குது தொடர்ந்து அதுக்கு சென்னை ஆரம்பமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அதனால் சென்னையினுடைய இந்த ஏற்பட்ட இந்த வலி இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்துடைய ஒரு கோரமுகம் அது வந்து கொஞ்சமாச்சி அதுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கணும்னு சொன்னோன்னா இந்த பதினோரு பேர் இறந்தவங்க அந்த பலியானவங்களுக்கு ஒரு அவங்க இறந்ததுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொன்னால் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்க யாரெலாம் அந்த செயல் செஞ்சாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு தண்டனையானது கிடைக்கணும் நியாயமான தண்டனை எனக்கு கிடைக்கணும் அது வந்து மற்றவங்களுக்கு வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி ஒரு கொடுமையான தண்டனை கடும் தண்டனை இருந்தால் தான் நல்லது சும்மா ஏதோ பேருக்கு நானும் கொடுத்தேன் தப்பிச்சு போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னோன்னா அது பிரயோஜனம் இல்லை அதனால் காவல்துறையும் சரி இந்த தமிழக அரசாங்கமும் சரி இதுக்காக நேர்மையாக நடக்கணும் ஏன்னா அப்போ தடா இருந்துச்சு தடா எங்கள் சட்டமானது இருந்ததுனால தான் அது வந்து கொஞ்சமாச்சு இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்க முடிஞ்சிது சாதாரண வழக்கில் இதை பண்ணியிருக்க முடியாது சிபிஐ நேரடியாக எடுத்தாங்க இதுக்கு ஒப்படைக்கப்பட்டது அதனால் சிபிஐ வந்து கவனம் கொடுத்து ரொம்ப செஞ்சாங்க இந்த வழக்கில் விசாரணையை மேற்கொண்டாங்க நிறைய பேர் உள்ளே பிடிச்சி உள்ளே போட முடிஞ்சுது இன்னும் கூட அந்த வாணியம்பாடு சேர்ந்த முஷ்டாக் அகமது இன்னும் பிடிக்கப்படலை அது காரணம் வந்து அங்கே நேரில் போனாங்க எல்லாம் எனக்கு தெரியும் சில சமயம் சொல்ல முடியாது இங்கே கேமராவில் ஆனால் காவல்துறையிலேருந்து சில பேர்னால் அந்த ஆள் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் மட்டும் நமக்கு தெரியும் அதனால் இது வந்து ரொம்ப கவனம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இஸ்லாமிய தீர்வுகளோடைய தன்மை இன்னும் அதிகரிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கக்கொள்க்கு குறையிற மாதிரி தெரியல ஏன்னா சமயத்தில் அந்த கோயம்புத்தூர் இருந்த அந்த கார் குண்டு வெடிப்பு உதாரணமாக இருக்குது இப்போது நடந்த ஒரு ஆறு மாதத்துக்கும் நடந்த குண்டுவெடிப்பு கூட அதனால் இந்த இஸ்லாமிய தீவிரவாதமானது அதுக்கு சரியான ஒரு பதில் கொடுக்கணும்னு சொன்னோன்னா இப்போ ஏற்பட்ட குண்டுவெடிப்பு காரணமாக இருந்த குற்றவாளிகள் அவங்கள வந்து சரியான ஒரு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு ஆசை